அவ்வளோதான் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க நான் மாப்பிள்ளைய என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிட்டு கிளம்பிடுறா ஃபர்ஸ்ட் நைட் ரூம்க்கு ஹீரோ வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான் அதனால மூணு அவங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து தூக்கிட்டு வந்து பெட்ரூம்ல கடாசிட்டு போறாங்க நாங்க ஹீரோ இன்னும் அப்பதான் வரா மிரட்டுறதுனால எல்லாமே நடந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டியா என்ன அந்த மாதிரி காண காணவே காணாத கண்டிப்பா மிரட்டுறதுனால காதல் வராது வேற என்ன வேணாலும் உன் லைஃப்ல நடக்கலாம் அப்படின்னு சொல்றான் அதெல்லாம் வருமா வராதன்றது பாத்துக்கிறேன் ஒரே ஒரு நான் மட்டும் உன் லைஃப்பில் நீ மறக்கவே கூடாது இல்ல நீ என்ன வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி எது பண்ணாலும் சரி உன்னோட குடும்பம் நல்லா இருக்காது அத ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னும் போது ஆ அது எனக்கு தெரியும் அதுதான் அப்பவே சொல்லி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டியே இப்ப நான் என்ன பண்ணும் அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது நீ என்ன பண்ணணுமா புருஷனா என்னெல்லாம் பொண்டாட்டிக்கு பண்ணணுமோ அதெல்லாம் தான் பண்ணணும் இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு இவ கலாச்சிக்கிட்டு இருக்கா ஆனா ஹீரோக்கு செம்மையா கோவம் வருது ஏன் அவன் தான் இவளை லவ் பண்ணவே இல்லையே நீ சொல்ற எல்லாத்துக்கும் நான் அடங்கி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கனவுல கூட நினைச்சு பாக்காது கண்டிப்பா இதெல்லாம் என்னால முடியவே முடியாது நீ என்ன சொன்னாலும் சரி நான் கையெழுத்து போட்டிருந்தாலும் சரி என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நான் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன் அதே மாதிரி இதுக்கு இதுக்கப்புறமும் இருப்பேன் நான் அவ்வளவுதான் காதலிச்சேன் அவள் அப்படி என்னை விட்டுட்டு போயிருந்தா அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக எதனா ரீசன் இருக்கும் அதை நீ யூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு எதுக்காக ஓடி போனா அப்படின்றது உனக்கு தெரியாதா உன்னை விடவும் பணக்கார ஒருத்தனை சப்ஸ்டியூட்டாக அவள் வச்சுட்டே இருந்தா நீ இல்லைனா அவன் அவன் இல்லைனா நீனு அவன் ஃபாரின் போயிட்டான்றதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டா கடைசியில் அவன் ஃபாரின்லேருந்து வரான்ற ஃபோன் கால் வந்த உடனே ஒன்று விட்டுட்டு ஓடிட்டா அப்படின்னு சொல்கிறா அதெல்லாம் கிடையவே கிடையாது நீ போய் சொல்கிற அது இருக்கவே சொல்றான் உனக்கே கொஞ்ச நாள்ல எல்லாமே தெரிய வரும் சொல்றா ஹீரோயின் ரூம்ல அவளோட பெட்ரூம்ல படுக்க கூடாது அப்படின்ற காரணத்துக்காக இவன் கெஸ்ட் ரூம்க்கு வந்து பாக்குறான் ஹால்க்கு வந்து பாக்குறான் பார்த்தா சோஃபாவும் இல்ல கட்டிலும் இல்ல எதுவுமே கிடையாது நீ என் ரூம்ல என் தான் இருந்தாகணும் ஏன்னா நீ நானும் புருஷன் போண்டாட்டி இங்க வந்து உனக்கு படுக்கிறதுக்கு பாய் கூட மகனே குளிர்ல செத்து போயிடுவ அப்படின்னு மிரட்டுறா உனக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா எதுக்கு அதை கேவலமா நடந்துக்கற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கோவப்படுறான் எனக்கு நீதான் அந்த உன் பொண்டாட்டியாச்சே எனக்கு வெக்கம்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றானா ஹீரோவை புடிச்சு கிஸ் பண்ணிடுறா ஹீரோவை எவ்வளவோ வந்து பிளாக்மெயில் பண்ணி மிரட்ட பாக்குறா இருந்தாலும் அவன் சைலண்டாவே இருக்கானா இவளுக்கு காண்டாயிடுது இது ரொம்ப போர் அடிக்குது ஒன்னு தேவை கிடையாது இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே எழுந்து போய்டுறா